ஒரு
மீன் வாங்குனீங்கன்னா வீட்டில் இனிமேல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும்.
வெறும்
உங்கள் வீட்லேயும் அடுத்தடுத்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க இந்த மாதிரி பண்ணி கொடுங்கன்னு.
அம்மா அவங்களுக்கு
பார்த்தீங்களா? இதை வந்து நல்லா கிரேவியாகவும் வச்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லை இது வந்து மீன் ஃப்ரையாகவும் வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
சாமி கூட
இது எப்படி செய்யலான்னு வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
கடுமையா
முதல்ல ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கோங்க.
அம்மா
அதில் தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டு முதல்ல சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க.
செஞ்சு கொடுத்து
சேர்த்துட்டு அதில் தேவையான அளவு ஒரு அரை கப்பு வந்து மிளகாப்பொடி சேர்த்துக்கோங்க.
அவ வீட்டுக்கு
சேர்த்துட்டு அதில் மல்லித்தூளும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் கரம் மசாலாவும் சேர்த்துக்கோங்க.
பாவி சாமிக்கு அது பொய்க்காரனை சொல்லி சாமி
சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
மாட்டான்.
உப்பு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க.
என் வீட்டுல ஒரு சுண்ணாம்பு கூடாது,
நல்லா கிளறி விட்டிங்கன்னா இந்த மாதிரி ரெட்டிஷ் கலரில் வரும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து அதை பொடிசு பொடிசாக வெட்டி அதையும் இதோட சேர்த்துக்கோங்க.
பாபியா நான் உடனே செஞ்சிடுறேன்.
சேர்த்துட்டு ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு கால் டீஸ்பூன் எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஒரு ஊறுகாய் ரெடி பண்ணுற மாதிரி இந்த பேஸ்ட்டு வந்து ரெடி ஆயிரும்.
ஐயா, நான் வேலையை முடிச்சிட்டேன்.
அதுக்கப்புறம் ஒரு கப்பில் புளி தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன்.
ம், என்ன பார்க்கவே இவ்வளவு வித்தியாசமா இருக்கே.
அந்த தண்ணியை வந்து இதில் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கிரேவி பதத்தில் வந்துடும்.
இப்போ நான் தான் மறுபடியும் கூப்பிடுறேன்.
இதில் நீங்கள் எக்ஸ்ட்ரா வேறு தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த புளி தண்ணி இதுலேயே வந்து நம்ம வந்து ரெடி பண்ணணும்.
கூப்பிடு. என்னை மன்னிச்சிடுங்க பாபி.
பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ வந்து அரை ஆஃப் கேஜி மீன் வாங்கி வச்சுருக்கேன்.
பரவாயில்ல விடு, நானே பூசிக்கிறேன். அதோட நீ பண்ண தப்பையும் சொல்லிடுவேன்.
அந்த மீனை வந்து இதில் ஒன்று ஒன்றா அப்படியே போட போகிறோம்.
ஆனா வராத.
இதே இது நீங்கள் வந்து ஒன் கேஜி ரெண்டு டூ கேஜி மீன் வாங்கினீங்கன்னா அது வந்து நிறையா நீங்கள் வந்து மசாலா ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓ சரி.
இது வந்து ஆஃப் கேஜிக்கு தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன்.
ஐயா, விறகுக்கு மரம்
இதை வந்து அப்படியே ஒரு நிமிஷம் வந்து நம்ம வேக வச்சிடலாம்.
உங்க வீட்டை சுத்தம் செய்யவா?
இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு.
ஒரு
ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் இதை வந்து அப்படியே நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை அப்படியே பெரட்டி விட்டுறலாம். பெரட்டி விட்டிங்கன்னா இதை வந்து நீங்கள் வந்து ஃப்ரையாகவும் வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
கஷ்டப்பட்டு
இதை வந்து மீன் ஃப்ரையாக சில பேர் வீட்டில் தனியாக செய்வாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதை வந்து வெள்ளை சாதத்துக்கும் ரசத்துக்கும் புளிக்குழம்பு இந்த மாதிரி ஐட்டத்துக்கெல்லாம் நல்லா சூப்பராக சுவையாக இருக்கும்.
இருந்தது.
நீங்கள் மீன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து அடுத்தடுத்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது வேறு லெவலில் இருக்கும்.
அந்த பெரிய பறவையை விரட்டி விட்டு
நம்ம வீட்டில் செஞ்சு சமைச்சு சாப் சாப்பிட்ருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா வந்து அடுப்பை ஃபுல்லாக வைக்கக்கூடாது, மிதமான
அவன்
இந்த வெள்ளத்தை கொஞ்சம் கொடுங்க.
சூட்லேயே வைக்கணும். நீங்கள் இந்த மாதிரி மீனை வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள்.
சாமி
அடுத்தடுத்து இன்னும் நிறைய சமையல் வீடியோஸ் நம்ம சேனலில் வர இருக்குது.
சமத்து பறவை.
நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, இன்னொரு வீடியோ.